2 நாள் கலவரத்துக்கு அப்புறமா நேபாள்ல பழைய நிலை வந்து திரும்பி இருக்கு. இடைக்கால அரசின் தலைவராக பெண் தலைமை நீதிபதியா இருந்த சுசிலா கார்கி வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதை பத்தியும், வங்கதேசம் நேபாளை தொடர்ந்து பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய மக்களும் அதிபர் ராஜினாமா பண்ணிட்டு போகணும் அப்படின்னு போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்திலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to the K TV, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. முதலாவதா பார்க்க போறது, நேபாள் அரசாங்கம் சோசியல் மீடியாக்களை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக செப்டம்பர் 8, 9ஆம் தேதி வந்து அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் எழுந்ததை நம்ம பார்த்திருப்போம். முதலாவதா பார்க்க போறது, நேபாள்ல சோசியல் மீடியாக்களை அரசாங்கம் பேன் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் செப்டம்பர் 8, 9 இந்த 2 நாட்கள் வந்து பண்ண போராட்டம் கலவரமாக மாறி வெடிச்சதை நம்ம பார்த்திருப்போம். சோசியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆன போராட்டம் வந்து அரசாங்கம் செய்த கரப்ஷன், வாரிசு அரசியல் இதுக்கான கலவரமா வெடிச்சது. நேபாள் தலைநகரா இருக்கக்கூடிய காட்மாண்டுல ஸ்டார்ட் ஆன இந்த போராட்டம் வந்து எல்லா பகுதிகளுக்குமே வந்து பரவுச்சு. காட்மாண்டுல இருக்கக்கூடிய பார்லிமெண்டோட என்ட்ரன்ஸ், அங்க இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையுமே வந்து போராட்டக்காரர்கள் தீ வச்சு எரிச்சிருந்ததை நம்ம பார்த்திருப்போம். இதனால போராட்டக்காரர்களுக்கும் போலீஸ்க்கும் இடையில வந்து மோதல்கள், கண்ணீர் புகை குண்டுகள், ராணுவ சுடுதல் எல்லாமே நடந்தது. கடைசியில ஊரடங்கு உத்தரவு அங்க பிறப்பிச்சிருந்ததை நம்ம பார்த்திருப்போம். நேபாளல இருக்கக்கூடிய ராணுவ தளபதி பிரதமர் சர்மா ஒலி அவர்களுக்கு ஒரு சஜஷன் கொடுத்திருப்பாரு. இப்போ நிலைமை வந்து ரொம்ப மோசமா மாறி இருக்கு, அதனால நீங்க வந்து பதவியை ராஜினாமா பண்ணிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா பிரதமர் சர்மா ஒலி அவர்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிருப்பாரு. அவர் கூடவே முக்கியமா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிறைய பேரும் பதவியை ராஜினாமா பண்ணியிருந்திருப்பாங்க. இதுக்கப்புறமா ராணுவம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. நேபாள் நாடோட மொத்த கண்ட்ரோலையும் நாங்க தான் வந்து பாத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் போராட்டத்துல ஈடுபட்ட இளைஞர்களும் அரசின் இடைக்கால தலைவராக சுசிலா கார்கியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சுசிலா கார்கி வந்து நேபாளோட முதல் பெண் தலைமை நீதிபதியா ஒர்க் பண்ணவங்களா. அவங்களுக்கு வயசு வந்து 73 ஆகுது. நேபாள இருக்கக்கூடிய சட்ட கல்லூரியில அவங்க லா முடிச்சிருக்காங்க. இந்தியாவில இருக்கக்கூடிய பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடிச்சுட்டு அமெரிக்கால இருக்கக்கூடிய கலிபோர்னியாவுக்கு போய் அவங்க மாஸ்டர்ஸ் டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கரப்ஷன், சமத்துவம், சுதந்திரம் இதை பத்தின முக்கிய தீர்ப்புகளை வந்து இவங்க வழங்கியிருக்காங்களாம். அதனால கரப்ஷனுக்கு எதிராக இவங்க செயல்படுவாங்க அப்படின்னு மக்கள் நம்பி இவங்களை இப்ப செலக்ட் பண்ணிருக்காங்க. இவங்களும் நான் அந்த பொறுப்புக்கு ரெடி ஆகிட்டேன், என்ன செலக்ட் பண்ணதுக்காக மக்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க இந்தியா பத்தியும் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில தான் வந்து படிச்சேன். இந்தியா மீதும் இந்தியர்கள் மீதும் எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஆட்சி பண்றதை பார்த்து நான் ஈர்க்கப்பட்டிருக்கேன். அவங்களும் என்னை வந்து ஒரு சகோதரி போலதான் நினைக்கிறாங்க. அதனால நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இனிமே தொடரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நேபாள நடந்த இந்த 2 நாள் போராட்டத்துல 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்களா, 1000க்கும் மேற்பட்டோர் வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நேபாள போராட்டம் பண்ண போராட்டக்காரர்கள் ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சுதான் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேபாள் நாடு முழுவதும் வந்து ஹிந்து தேசமாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் சர்மா ஒலி வந்து அதிகமான கரப்ஷன் பண்ணியிருக்காரு, அவரை உடனே வந்து கைது செய்யணும் அப்படின்னும், அரசியல் அமைப்பையே மொத்தமா திருத்தி எழுதணும் அப்படின்னும், 2 ஆண்டுகளுக்கு அப்புறமா எந்த ஒரு பிரதமருமே வந்து ஆட்சியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே கடந்த 30 ஆண்டுகள்ல யார் யாரெல்லாம் கரப்ஷன்ல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ உடனே வந்து அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. இரண்டாவதா பார்க்க போறது, வெஸ்ட் பெங்கால்ல போன வருஷம் மக்கள் வந்து இட ஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணதை நம்ம பார்த்திருப்போம். இந்த வருஷம் நேபாள்ல சோசியல் மீடியாக்களை அரசாங்கம் பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச போராட்டம் வந்து அரசாங்கத்துக்கு எதிரான கரப்ஷன், வாரிசு அரசியலுக்கான கலவரமா வெடிச்சதை நம்ம பார்த்திருப்போம். இதே மாதிரி பிரான்ஸ்ல மக்கள் நல திட்டங்களுக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட்டை கம்மி பண்றதுக்கும், அங்க இருக்கக்கூடிய பிரதமர்கள் அடிக்கடி மாறிட்டே இருக்கிறதுனால அங்க அரசியல் நிலைத்தன்மை வந்து ஒழுங்கா இல்லை அப்படின்ற காரணங்களை மக்கள் முன் வச்சு அங்க அதிபரா இருக்கக்கூடிய இம்மானுவேல் மெக்ரான் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து எல்லாத்தையுமே முடக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சோசியல் மீடியாக்களை யூஸ் பண்ணி தான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்து இந்த மாதிரி நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை திரட்டி 1000க்கும் மேற்பட்டோர் வந்து அங்க போராட்டம் பண்றாங்களா. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல சாலைகளை மறைத்தும் குப்பை தொட்டிகளை எரித்தும் பஸ், ட்ரெயின் இந்த மாதிரியான ஸ்டேஷனுக்குலாம் போயிட்டு அங்க போராட்டக்காரர்கள் தாக்கினதுனால அங்க உள்ள சேவைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால போலீசார் கூட மோதல்களும் அங்க ஏற்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த நாட்டுல கிட்டத்தட்ட 80,000 போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. கண்ணீர் புகை கொண்டு தடியடி நடத்தி தண்ணீர் பாய்ச்சி இந்த மாதிரிலாம் வந்து போராட்டத்தை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களை கைது பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த போராட்டம் ஒரு கட்டுக்குள்ள வந்திருக்கு. ஆனா இது இந்த போராட்டத்தோட முடிவு இல்லையா. வரக்கூடிய செப்டம்பர் 18ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களும் வந்து வேலையை நிறுத்தத்துக்கான பிளான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா. மக்கள் அரசோட இந்த பட்ஜெட் குறைப்பை வந்து நாங்க முறியடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் பிரான்ஸ்ல 2018ல வந்து விலைவாசி எல்லாம் அதிகமாயிருக்கு அப்படின்றதுக்காக சோசியல் மீடியாக்களை யூஸ் பண்ணி மக்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. மஞ்சள் உடை அணிந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து பல மாதங்களுக்கு போயிருந்திருக்கு. கடந்த 2 வருஷத்துல பிரான்ஸ்ல 5 பிரதமர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்காங்களா. கடந்த 2 ஆண்டுகள்ல பிரான்ஸ்ல கிட்டத்தட்ட 5 பிரதமர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்காங்களா. இப்போ அங்க இந்த அரசியலை கலைக்கிறதுக்கான சூழல் தான் வந்து போயிட்டு இருக்கு. 2017ல அதிபர் இமானுவேல் மெக்ரான் வந்து முதன் முதலா அங்க அதிபரா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா 2022ல மீண்டும் ஒரு அதிபரா வந்திருக்காரு. ஆனா அவருக்கு வந்து பெரும்பான்மை வந்து கிடைக்கலையா. 2024ல மீண்டும் புதிய தேர்தல் நடத்தி அவர் வந்து வெற்றியை கைப்பற்றியிருக்காரு. இருந்தும் இன்னும் அங்க அரசியல் வந்து சரியா நடக்கல அப்படின்னு சொல்லப்படுது.
அரசாங்கம் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நாட்டுல நிதி பற்றாக்குறை ஸ்டார்ட் ஆகியிருக்கு, அதனால மக்கள் நல திட்டங்களுக்கு வழங்கக்கூடிய நிதியை கம்மி பண்ணோம் அப்படின்னா 4 லட்சம் கோடி ரூபாய் வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு அரசாங்கம் சொல்றாங்க. மேலும் இது போன்ற இன்னொரு தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி.